அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இட்லிக்கு மிளகாய் பொடி எப்படி பண்ணுறது, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்காக பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு பொடி ரொம்ப முக்கியமான பொடி கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடியும் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடிக்கு நம்ம முதல்ல ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையை உருவி நல்லா அலசிட்டு அதை வந்து நல்லா வாணலியில் கடாயில் போட்டு எண்ணெய் விடாமல் நல்லா மொர மொரப்பாக எடுத்தால் நல்லா கொஞ்சம் நல்லா உடையணும். அந்த இலை வந்து ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுக்கிட்டு அதே கடாயை அடுப்பில் போட்டு கருவேப்பிலை பொடிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து மிளகா வறுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெடி ஏறும், அதனால் கொஞ்சம் மிளகாய்க்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 10-12 மிளகாய் எடுத்து அதை மட்டும் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறோம். அதை வந்து மிளகாய் வந்து நம்ம நல்லா காரமாக வேணும்னா இன்னும் ஒரு 4-5 மிளகா கூட சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா நம்ம நான் ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் அந்த 10 மிளகாயும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே எண்ணெயில் மீதி பொருள்களை எல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் இருக்காது, அதில் கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்கும். அதில் பாருங்கள், அதில் ஒரு 100 கிராம் அளவு கடலப்பருப்பு. நான் கொஞ்சம் மிளகா தான் போட்டிருக்கேன், 10 மிளகா தான் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அளவு சொல்கிறேன். 100 கிராம் அளவு கடலப்பருப்பு எடுத்து போட்டுக்கணும். அது கூட கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அப்புறம் ஒரு 50 கிராம் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு 25 கிராம் அளவு தனியா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ என்னென்ன போட்டிருக்கோன்னா கடலைப்பருப்பு 100 கிராம், 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 25 கிராம் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதையெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் செவக்கவே வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடணும். ரொம்பவும் நைஸாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் நுணுக்கிட்டோம் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலை பொடி. இட்லிக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு, வெரைட்டி ரைஸாக நம்ம பசங்களுக்கெல்லாம் கலரி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளித்து இந்த பொடியை போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு வேர்க்கடலை எல்லாம் போட்டு தாளித்து இந்த பொடியை போட்டு கிளறி லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி பொடிக்கு அதுக்கும் ஒரு 10-15 மிளகா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஒரு 100 கிராம் அளவு கடலப்பருப்பு, 100 கிராம் அளவு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுந்து வந்து கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து தான் போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்லா மிளகாய் வறுத்து முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் போட்டுட்டு அதில் ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை பொடிக்கும் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். நான் அது காமிக்கலை. இதுலேயும் வந்து ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடுறோம் பாருங்கள். அதுவும் ரொம்ப நைஸ் இல்லாமலும் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமலும் மீடியமாக நுணுக்கிட்டு வந்துட்டேன். இதுவும் வந்து இட்லி பொடிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, அடைக்கி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே கருவேப்பிலை பொடியும் இந்த இட்லி மிளகா பொடியும் நுணுக்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அவசரத்துக்கு நல்ல பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ரெண்டையும் வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். நன்றி.